அவர்கள் எங்கள் கனவுகளைக் கண்டு அஞ்சுகிறார்கள். அவர்கள் எங்கள் கனவுகளைக் கண்டு அஞ்சுகிறார்கள். எந்த எதிர்பார்ப்புமின்றி இந்த நிலத்தை நேசிக்கும் மக்கள் மீதான எங்கள் அன்பை கண்டு அவர்கள் நடு நடுங்குகிறார்கள் என்று மொழிந்த தோழர் பேராசிரியர் சாய்பாபா இன்று நம்மோடு இல்லை. தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த தோழர்களே, தோழர் சாய்பாபா அவர்களோடு எனக்கு உள்ள உறவு பற்றி மட்டும் நான் இப்பொழுது பேசி முடிக்க விரும்புகின்றேன். மூத்த தோழர்கள் எல்லாம் பேசுவதற்காக காத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தோழர் பொழிலனின் மேல்முறையீடு இங்கே உயர்நீதிமன்றத்திலே முடிக்கப்பெற்று வாழ்நாள் தண்டனை பத்தாண்டுகளாக குறைக்கப்பட்ட போது அந்த பத்தாண்டு தண்டனையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்வதற்காக நான் ஒரு மாதம் புதுதில்லியில் தங்கியிருக்க நேர்ந்தது. அப்பொழுது தோழர் சாய்பாபா அவர்களோடு நெருங்கி பழகுகிற பல்வேறு கூட்டங்களுக்கு அவரோடு சென்று வந்த ஒரு பட்டறிவோடு நான் இங்கே உங்கள் முன் நிற்கின்றேன். அதோடு அல்லாமல் ஒரு இரண்டு இரவுகள் அவர் வீட்டில் தங்கி பனிரெண்டு ஒரு மணி வரை தங்கியிருந்து அங்கு அவருடைய இணையர் எங்களுக்கு உணவு வழங்கி இரவு ஒரு மணி வரைக்கும் ரெண்டு நாள் தொடர்ந்து நாங்கள் பேசி கொண்டிருந்திருக்கிறோம். பல்வேறு அடக்குமுறைகளை எதிர்கொண்ட தோழர் சாய்பாபா அவர்கள் வீட்டு முன்னாடி எப்பொழுதும் காவல் கண்காணிப்பிலே இருந்து கொண்டிருப்பார்கள். நாம் உள்ளே அவர் வீட்டுக்குள்ளே நுழைவதற்கு கூட அந்த காவலர் அனுமதி பெற்றுதான் செல்ல வேண்டிய இருந்த ஒரு காலகட்டம் அது. அதன் பிறகு அவர் பயங்கரவாத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறைப்படுத்தப்பட்டு பத்து ஆண்டுகள் அவர் சிறையில் அவருக்கு ஏற்பட்ட கொடுமைகளை எல்லாம் நாம் கஸ்தூரிகி அமர்ந்திருக்கும்படி செய்துவிட்ட தோழர் தீபக் அவர்கள் மிக உருக்கமாக பேசிவிட்டு சென்றார்கள். இப்படியாக இங்கே நிறுவன படுகொலை என்பது இன்றைக்கு சாய்பா வரை சாய்பாபா வரைக்கும் வந்து நின்று கொண்டிருக்கிறது. எனவே இந்த நிறுவன படுகொலைகளை, இந்த பயங்கரவாத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டத்தை நாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம்? தோழர் கவுஸ் பேசும்போது குறிப்பிட்டார். தோழர் அப்துல் நாசர் மசானி மதானி அவர் கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு வழக்கில் சிறைப்படுத்தப்பட்டு இறுதியாக விடுதலை செய்யப்பட்டவர். பிறகு பெங்களூர் குடு குண்டுவெடிப்பு வழக்கிலே அவர் இருந்ததாக சொல்லி அவரை சிறைப்படுத்தி இன்று வரை அவர் சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார். இங்கே நம்முடைய சுவடு மன்சூர், ஒரே குடும்பத்தின் நான்கு பேர்கள் தலைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் இந்த பயங்கரவாத சட்டத்தினால். எனவே இவற்றை எதிர்கொண்டு நாம் எப்படி முன்னேறி செல்ல வேண்டும் என்பதற்கு ஒவ்வொருவரையாக நாம் இன்று இழந்து கொண்டு நிற்கிறோம். இவற்றையெல்லாம் எதிர்கொண்டு போராட நாம் அணியமாவோம் என்று சொல்லி தோழர் சாய்பாபா அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.